இன்று குசேலர் தினம். பால்ய நண்பனான கண்ணனை தன் மனைவி கொடுத்தனுப்பிய அவளுடன் சென்று குசேலன் சந்தித்தது இன்றைய தினம்தான். அந்த நண்பன் கொண்டு சென்ற அவலை கண்ணனும் ருக்மிணியும் உண்டு குசேலனை குபேரனாக்கிய பொன்னால் தான் இன்று. துதியை இன்றைய தினம் பாராயணம் செய்தாலோ ஒருமுறை கேட்டாலோ வறுமை நீங்கும், சர்வ சௌபாகியங்களும் கிட்டும், உத்தியோக லாபம், வியாபார லாபம், அனைத்து செயல்களிலும் வெற்றி என்று எல்லா நன்மைகளும் வந்து சேரும். இந்த குசேல சரித்திரத்தை நாராயண பட்டத்ரி குருவாயூரப்பனிடம் ஒவ்வொரு ஸ்லோகமாக கூறி அப்படியா என்று கேட்க, அதற்கு குருவாயூரப்பன் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஆமாம் அப்படித்தான் நடந்தது என்று சொல்வது போல தலையாட்டினார் என்பது வரலாறு. அப்படிப்பட்ட வரலாறு மகிமையும் நாராயணியத்தில் இருக்கக்கூடிய குசேல சரித்திர தசகத்தையும் தான் பாராயணமும் செய்ய போறோம். இன்றைய தினம் கேட்டாலே சகல சௌபாகியங்களும் கிட்டும். குருவாயூர் குருவாயூரப்பன் கோவிலில் மார்கழி மாத முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ணன் குசேலருக்கு ANUGRAHAM செய்த நாள் ஆதலால் அன்று பக்தர்கள் இலையில் அவல், அச்சு வெள்ளக்கட்டி ஆகியவற்றை கொண்டு வந்து குருவாயூரப்பனை வணங்குவது வழக்கம். கோவிலில் பக்தர்கள் படிக்கணக்கில் அவல் தானம் செய்கின்றனர். குசேலர் கிருஷ்ணனை தரிசிக்க ஆவலுடன் அவல் கொண்டு சென்ற நாள் மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. அதனால் இன்றும் குருவாயூரில் மார்கழி புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகின்றனர். பக்தர்களும் குருவாயூரப்பனுக்கு அவல் கொண்டு வந்து காணிக்கையாக தருவார்கள். இதனால் தங்களுக்கு கிருஷ்ணன் அருள் புரிந்து அவரவர் வீட்டுக்கு சுபிக்ஷம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. குசேலர் தினமான இன்று ஒரு கோவணம் அளவிற்கு ஒரு சிறிய சிகப்பு வஸ்திரத்தை மடித்து வைத்து அதில் அவல் வெல்லம் வைத்து படைத்து இந்த கதையை படித்து விட்டோ கேட்டுவிட்டோ ஒரு சிவப்பு வஸ்திரத்தை சிறிது சிறிதாக கிழித்து அந்த அவலையும் வெல்லத்தையும் அவற்றில் வைத்து சிறிய மூட்டையாக கட்டி அனைவருக்கும் விநியோகம் செய்தால் பக்தர்களுடைய விருப்பத்தை அந்த குருவாயூரப்பன் நிச்சயம் நிறைவேற்றுவான். அது சரி, அதென்ன சிகப்பு வஸ்திரம், அதுவும் கண்ணனின் கோபீனமா? இதை பற்றிய குருவாயூரப்பனின் லீலைகளில் ஒன்றான கதையை தெரிந்து கொள்வோம். முன்னொரு சமயம் ஒரு வயதான மூதாட்டி இருந்தார். அவள் குருவாயூர் தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் குருவாயூரப்பனின் சந்நிதிக்கு சென்று தரிசனம் செய்து மனமுருக வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் சீவேலி தரிசனம் முடித்து வீட்டுக்கு செல்லும் பொழுது பெரும் காற்றுடன் கனமழை பெய்தது. அந்த நாட்களில் சாலை விளக்குகள் கிடையாது. இருட்டில் வழி தவறிவிட்டது. மிகுந்த கவலையோடு குருவாயூரப்பனின் நாமங்களை சொல்லிக்கொண்டே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சிறிய பையன் அவள் முன் தோன்றி, பாட்டி கவலைப்படாதீர்கள், உங்களை நான் வீட்டில் கொண்டு விடுகிறேன் என்று சொன்னான். மழையில் இருவரும் தெப்பமாக நனைந்து விட்டனர். பேசிக்கொண்டே பாட்டியின் வீட்டை அடைந்தார்கள். வீட்டை அடைந்ததும் அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்லி, உன் பெயர் என்ன என்று கேட்டான். அதற்கு அவன் கோபாலன் என்று சொன்னான். மூதாட்டி, நீ செய்திருக்கும் உதவிக்கு உனக்கு ஏதாவது நான் தர வேண்டும், என்ன வேண்டும் கேள் என்று சொன்னான். அவளும், மழையில் என் துணி நனைந்து விட்டது, எனக்கு உம்முடைய புடவையிலிருந்து ஒரு கோபீனம் தாருங்கள் போதும் என்று கூறினான். அவள் சுற்றி பார்த்த பொழுது ஒரு சிகப்பு புடவை இருந்தது. அதிலிருந்து ஒரு சிறிய பகுதியை கிழித்து அவனிடம் கொடுத்தாள். அவனும் பெற்றுக்கொண்டு சென்றான். அடுத்த நாள் காலை நிர்மால்ய தரிசனத்திற்காக சந்நிதியின் கதவை திறந்த பொழுது மூர்த்திக்கு சிகப்பு வர்ண கோபீனம் கட்டியிருப்பதைக் கண்டு அனைவரும் அதிசயித்தனர். முதல் நாள் நன்கு அலங்காரம் செய்யப்பட்ட கண்ணன் இப்பொழுது எப்படி கோபீனத்தோடு காட்சியளிக்கிறான் என்று ஆச்சரியம் அடைந்தனர். கண்ணனின் திவ்யமேனி அனைவரையும் மயக்கும் வண்ணம் இருந்தது. வழக்கம் போல் தரிசனத்திற்காக வந்திருந்த மூதாட்டியும் மகிழ்ந்து அனைவரிடமும் முந்தைய நாள் நடந்தவற்றை சொன்னார். தன்னுடைய சிறிய கிழிந்த புடவையையும் காண்பித்தார். அதன் கிழிந்த பகுதி குருவாயூரப்பனின் கோபீனமாக இருப்பதைக் கண்டு அனைவரும் வியந்தனர். மூதாட்டி இந்த தெய்வீக நாடகத்தையும் குருவாயூரப்பன் தனக்கு ANUGRAHAM செய்ததையும் எண்ணி எண்ணி ஆனந்தித்தார். அன்று முதல் குருவாயூரப்பனுக்கு இரவில் சிகப்பு கோபீனம் சாற்றுவது வழக்கமாக இன்றும் நிலவி வருகிறது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் குபேர வாழ்வை அருளும் குசேல சரித்திர ஸ்லோகத்தை தமிழ் அர்த்தத்தோட தெரிஞ்சுக்கலாம். குசேல நாம பவத சதீர்யதாம் கதஸ்ஸ சாந்தீபனி மந்திரே த்விஜஹ த்வதேகராகேன தனாதி நிஸ்பிருகோ தினானி நின்யே பிரசமி கிருஹாசிரமீ. குருவாயூரப்பா, சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் அந்தணனான குசேலர் உன்னுடன் வேதங்களை பயின்றார். உன்னிடத்தில் கொண்ட பரிபூர்ண பக்தியினால் எந்த பொருளின் மீதும் பற்று அற்றவராக சாந்த சுரூபியாக குடும்ப வாழ்க்கையையும் மேற்கொண்டு குசேலன் வாழ்ந்தார் அல்லவா? கிருகஸ்த தர்மத்தை மேற்கொண்டாலும் எளிமையாக வாழ்ந்து வந்தார் அல்லவா? சமானசீலாபி ததீய வல்லபா ததைவ நோ சித்த ஜயம் சமேயுஷி கதாசிதூஜே பத விருத்தி லப்யதே ரமாபதி கிண்ண சகா நிஷேவ்யதே. குசேலருடைய பத்னியானவள் அவரை போன்றே கூச்ச சுபாவம் உள்ளவளாக இருந்த பொழுதிலும் குடும்ப பெண்ணுக்குரிய கவலையோடும் இருந்தார். ஜீவனத்திற்கு ஏதேனும் செய்துதானே ஆக வேண்டும் என்கிற எண்ணம் அவளிடம் இருந்தது. அதனாலேயே லக்ஷ்மிபதியான கோபாலன் தாங்களுக்கு நண்பன் ஆயிற்றே, தாங்கள் ஏன் அவரை தரிசித்து விட்டு வரக்கூடாது என்று ஒரு நாள் கேட்டார். அது மிகவும் ஆச்சரியமான விஷயம் அல்லவா? இதீரிதோயம் பிரியயா க்ஷுதார்த்தயா ஜுகுப்சமானோபி தனே மதாவகே ததா த்வதாலோகன கௌஸ்துகாத்யதௌ வகன் பட்டாந்தே பிருதுகானுபாயனம். குசேலரின் மனைவி இவ்வாறு பிரார்த்தித்துக் கொண்டதால் குசேலர் கண்ணனை காண புறப்பட்டார். லௌகிகமான பொருளை பெறும் ஆசையும் பேராசையுமான மதமும் அவரிடத்தில் இல்லை. ஆனாலும் உன்னை தரிசிக்க கிடைக்க வாய்ப்பாகவே மனைவியின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். அவளை தன் வேஷ்டியின் உத்தரியத்தில் முடிந்து கொண்டு உன்னை காண புறப்பட்டார் அல்லவா? கதோயமாச்சரியமயீம் பவத்புரீம் ரிகேஷு சைப்யா பவனம் சமேயிவான் பிரவிஸ்ய வைகுண்டமிவாப நிர்வ்ருதிம் தவாதி சம்பாவனயா து கிம் புனக.
ஆச்சரியமான அழகை கொண்டுள்ள உன்னுடைய பட்டினத்தை அடைந்து ருக்மிணியுடன் நீ வசிக்கும் அரண்மனைக்குள் பிரவேசித்த பொழுது அவர் வைகுண்டத்தை அடைந்தவர் போல் ஆனந்தம் ஆனார். அதற்கும் மேலாக குசேலரையே நீயே பூஜித்ததால் அவர் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அப்படித்தானே? பிரபூஜிதம் தம் பிரியயா ச வீஜிதம் கரே கிருஹித்வா கதயః புராகிருதம் யதிந்தனார்த்தம் குருதார சோதிதைஹ அபர்த்துவர்ஷந்தமமர்ஷி கானனே. நீ குசேலனை பூஜித்தாய், ருக்மிணி தேவியும் பூஜித்தார்கள். குசேலர் பேரானந்தம் அடைந்தார். அப்பொழுது பழைய சில சம்பவங்களை நினைவு கூர்ந்தீர்களே. ஒருமுறை குசேலரும் நீயும் குருபத்தினிக்கு உதவுவதற்காக விறகு கொண்டு வர காட்டிற்கு சென்றீர்கள். வரும்பொழுது பெரும் மழையில் சிக்கினீர்களே. பொறுமையாக அந்த மழையை பொறுத்து கொண்டு விறகு கொண்டு வந்து குருமாதாவிடம் கொடுத்தீர்கள் அல்லவா? திரபாஜுஷோத்ஸ்மாத் பிருதுகம் பலாதத பிரகிருஹ்ய முஷ்டோ சகிருதாசி தே த்வயா கிருதம் கிருதம் நன்வியதேதி சம்பிரமாத் ரமாகிலோத்பேத்ய கரம் குரோ ருரோததே. குசேலர் தான் வேட்டியின் உத்தரியத்தில் முடிந்து வைத்திருந்த அவளை கொடுக்க கூச்சப்பட்டார். நீதான் குசேலனிடமிருந்து அவளை வலுக்கட்டாயமாக பிடுங்கி எடுத்து ஒரு பிடி சாப்பிட்டாய். அப்பொழுது லக்ஷ்மியான ருக்மிணி தேவி இவ்வளவு போதும் போதும் என்று உன்னை தடுத்து நிறுத்தினார்கள் இல்லையா? பக்தேஷு பக்தேன சமானிதஸ்த்வயா புரீம் வசன்னேக நிசாம் மகாசுகம் பதாபரேத்யுர்த்தவினம் விநாயயௌ விசித்தரூபஸ்தவ கல்வனுக்கிரகா. உன்னால் பூஜிக்கப்பட்ட அந்த குசேலர் ஓர் இரவு மகா சுகமாய் உன் பட்டினத்தில் தங்கி மறுதினம் உன்னிடமிருந்து எந்த பொருளையும் யாச்சிக்கவோ பெறாமலோ தன் இருப்பிடம் திருப்பினார் அல்லவா? இப்படி குசேலருக்கு நீ செய்த ANUGRAHAM விசித்திரமானதாக உள்ளதே. யதிக்யயாச்சிஷ்ய மதாஸ்ய தச்சுதோ வதாம பார்யாம் கிமிதி வ்ரஜன்னசௌ த்வதுக்திலீலாஸ்மிதமக்னதி புனஹ கிரமாதபஷ்யன்மணிதி பிரமாலயோ. நான் யாச்சித்திருந்தால் அச்சுதன் கொடுத்திருப்பார். மனைவியிடத்தில் என்னவென்று சொல்வேன் என்று யோசித்தபடியே தன் ஊருக்கு நடந்து சென்றாலும் அவர் உன் பேச்சின் ரசம், அழகிய சிரிப்பு இவற்றில் தம்மை மறந்தபடியே பயணப்பட்டார். ஆனால் ஊருக்குள் நுழையும் பொழுது நவமணிகளால் பிரகாசிக்கும் தன் வீட்டை பார்த்து திகைத்தார் அல்லவா? கிம்மார்க விப்ரம்ச இதி பிரமஞ்சனம் கிருகம் பிரவிஷ்ட சததர்ஷ வல்லபாம் சகீபரீதா மணிகேம பூஷிதாம் புபோத சத்வம் கருணாமகாத்புதாம்.
ஆஹா, நான் கிருஷ்ணன் சிந்தனையில் திசை தவறி வந்துவிட்டேனோ என்று கன நேரம் குழம்பினார். பிறகு பிரமித்து போய் தனது வீட்டிற்குள் நுழைந்தார். சகிகளால் சூழப்பட்டவளும் ரத்தினம் தங்கம் முதலிய ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டவளுமான பத்னியை பார்த்தார். உடனே மிகவும் ஆச்சரியமான உனது கருணையை அப்பொழுது அவர் உணர்ந்தார் அல்லவா? சரத்னசாலாசு வசன்ன பிஸ்வயம் சமன்னபத்புக்தி பரோமிருதம் யயௌ த்வமேவ மா பூரித பக்த வாஞ்சிதோ மருத்புராதீச அரஸ்வ மே மதான். ஹே குருவாயூரப்பா, ரத்னமயமான வீட்டில் வசித்த அந்த குசேலர் மேலும் மேலும் செல்வ விருத்தியை அடைந்தது போலவே செல்வ விருத்தியை அடைந்தது போலவே உன் மீதான பக்தியையும் விருத்தி செய்து கொண்டவராகவே வாழ்ந்து இறுதியில் மோட்சம் அடைந்தார் அல்லவா? இதை போலவே பக்தர்களின் இஷ்டத்தை பூர்த்தி செய்த நீ எனது ரோகத்தையும் போக்க வேண்டும் என்பதாக இந்த தசகத்தினுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான தசகம் இது. இந்த தசகத்தை பாராயணம் செய்தாலோ ஒருவர் சொல்ல கேட்டாலோ நம்முடைய எப்பேற்பட்ட வறுமையும் நீங்கும். குபேரனாகக்கூடிய யோகத்தை கிருஷ்ண பகவான் கொடுப்பார் என்ற கருத்தோடு தெரியாமல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு முப்பது சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா போற்றி.